First second third மட்டும் அந்த வின்னர் அண்ட் ரன்னர் அப் அவங்க இந்த இடத்துல வந்து நின்னுட்டா சரி. தனித்தனியா மைக்கே கொடுக்குறாங்க.
ஆக்கருக்கு பதினஞ்சாயிரம் தரேன்னு சொன்னா போனே இல்ல, ஜிபேல வந்துச்சு. ஆ மாப்பிள்ள சார். ஆமா சரி, சூப்பர். ஐயா இந்த வணக்கம் வந்துருச்சு. பிரணவ் வந்திருக்கீங்களா?
ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படி ஒரு குழந்தை இந்த மேடையில நிக்கிறதை விட வேற என்ன இருந்துட முடியும் இல்லையா? என்ன வயசாகுது சார் இந்த குழந்தைக்கு? Two point five. அப்பா தெய்வமே, உங்க காலெல்லாம் நாங்க தொட்டு கும்பிட்டுக்கிறோம். இந்த இளம் வயசுல கடவுள் கொடுத்த கடவுளே பிறந்த ஒரு நல்ல ஒரு பெண் குழந்தை. நல்லா கிளாப் பண்ணலாம் please. The kindly request our chief guest and Saravanan sir and Sadai
ஐயா கிரௌடு தயவு செஞ்சு கிளியர் பண்ணுங்க. கிரௌடு தயவு செஞ்சு கிளியர் பண்ணுங்க. கிரௌடு தயவு செஞ்சு கிளியர் பண்ணுங்க. Okay right, super. So Vimal யாரும் போலாமா? நல்லா ஸ்ட்ராங்கா போலாமா? ஆக்சுவலா ஒரு விஷயம், ஒரு ஆ ரைட் ரைட், நல்லா உங்க அன்பை வந்து அள்ளி தள்ளி. ஐயா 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 ஐயா, இதுதான் பாத்தீங்களா? அப்ப எல்லாம் வருவாங்களா? கொஞ்சம் எல்லாம் பின்னாடி போகலாம், கேமராக்கு ரொம்ப ஃபேவரா இல்லை, அதான் சொல்றேன். கொஞ்சம் ஒரு ஆ இல்ல என்ன ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னா சொல்றாரு, நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஒரு கலைஞரை பாராட்டணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு கைத்தட்டல் தான் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா இருக்கும். ஒரு பெரிய கைத்தட்டலாம் கொடுக்கலாம். சென்னையில இருந்து இன்னைக்கு ஏழு மார்னிங் தான் அவர் வந்தாரு. வந்தோடனே நம்ம மேரத்தான்ல ஜாயின் பண்ணிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
பண்ண மிகப்பெரிய நடிகன் இந்த
ஓகே சூப்பர். ஸோ இந்த நேரத்துல அழகான விஷயம். அடுத்து இன்னொரு நபர். இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, நான் ஒரு நிமிஷம் தானே செல்ஃபி நிமிஷம் இன்னொரு நிமிஷம் தம்பி, நீங்க எடுத்தா காட்டாறு மாதிரி வந்துருவாங்கண்ணே.
சரி, ஓகே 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 அண்ணா அண்ணா வந்துடலாம் அண்ணா, வந்துடலாம் வந்துடலாம் அண்ணா.
செக்கு செக்கு கொண்டு வாங்கப்பா, செக்கு.
அண்ணே ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சிடலாம். ஓகே சூப்பர். இந்த நேரத்தில் நம்ம ஈவெண்டோட ஸ்பான்சர்களுடைய மதுரை ஃபேமஸ் ஜிகிர்தண்டா எம்டி அவர்களை அன்போட மேடைக்கு அழைக்கிறோம். சார் வாங்க sir, please welcome. I just call upon Zakir Hussain sir. கொஞ்சம் வழி விடலாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். So first prize ஆ
okay, இப்ப நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் நல்லா கிளாப் பண்ணாதான் பேரே சொல்லுவாங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கை தட்டலாம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ஆண்களே அந்த முதல் பரிசு. ஓ my God, நல்ல கை தட்டல் கொடுங்க. அப்பா, ஓ my God.
ஒரு பெரிய கைதட்டலாம் போடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா
இயர்ஸ் ஓல்டு அவர் எழுபது வயசுலயும் வந்து மாரத்தான்ல கலந்துருக்காரு. ஸோ அவருக்காக ஒரு சிறப்பு மரியாதை செய்யப்படுகிறது. நம்ம கட்டெருமை மாரத்தான் சார்பாக Vimal கையால அண்ட் டாக்டர் சரவணன் சார் கையால கிடைச்சிருக்கிறது.
ஏ அங்க வாரியா அக்கா தலைக்கு ஐம்பது ரூபா வசூலு. மாடு பிடி மாடு. ஆ ஆங்க ஒண்ணு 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 அந்த அண்டர்டேக்கர் சாட்டு, அந்த அண்டர்டேக்கர் சாட்டு, அந்த அண்டர்டேக்கர் சாட்டு. ஆ எப்படி நான் சொன்னேன் இல்லையா? அண்ணன் போட்டிருக்க. ஆ ஐயோ, இல்ல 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 தவறா யாரும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஆமா ஆமா அண்ணே அண்ணே எல்லாம் தெரியுதுண்ணே. அண்ணே அண்ணே போன தடவை ப்ரௌன் கலர் சட்டி போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். இந்த தடவை நீ போட மாட்டேன்.
அவர் காலையிலே காலையில புலர்த்து.
ஏயா ஆ இதெல்லாம் முருங்கைக்காய் வைத்தியமா?
இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நம்மளுடைய கதாநாயகன் சொல்ல முடியாத பெரிய டெரர் காலை அண்ணன் நமக்காக இவ்வளவு லேட்டா வெளில நன்றி வந்திருக்கீங்க. ஏய், நல்லா கிளாப் பண்ணலாம்.
சார் நீங்க வரலன்னா எங்களுக்கு கஷ்டமா இருக்கும் சார். டைட்டில் ஸ்பான்சரே நீங்க தான். ஸோ நம்ம மதுரை மண்ணில் மண்ணின் மைந்தன் அருமையான காலன் அவர்கள் போடுங்க. போன வருஷம் மேரத்தானுக்கும் அண்ணன் வந்தாரு, இந்த வருஷம் மேரத்தானுக்கும் அண்ணன் வந்தாரு, அடுத்த வருஷமும் வருவாரு, வந்துகிட்டே இருப்பாரு. ஓகேங்களா? Jersey number one nine nine two, jersey number one nine nine two.